வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தின் இரண்டாம் பாகம் நிச்சயம் வரும். இயக்குனர் பொன்ராம் பேட்டி. நான் சினிமாவிலும் அண்ணன் அரசியலிலும் பயணிப்போம் என மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் பேட்டி. தேனி வெற்றி திரையரங்கில் வெளியாகியுள்ள கொம்பு சீவி பட திரைப்படத்தை மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் இரண்டாவது மகன் சண்முக பாண்டியன் மற்றும் படத்தின் இயக்குனர் பொன்ராம் ஆகியோர் இணைந்து படம் பார்ப்பதற்கு வருகை தந்தனர். இதற்காக திரையரங்கிற்கு வருகை தந்த சண்முக பாண்டியன் மற்றும் பொன்ராமிற்கு தேமுதிக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய இயக்குனர் பொன்ராம், வைகை அணை கட்டும்போது பாதிக்கப்பட்ட பனிரெண்டு ஊர்களை சேர்ந்த மக்களை அழைத்து வந்து படம் பார்க்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். உண்மை சம்பவத்தை சினிமா தன்மையுடன் கலந்து படத்தை உருவாக்கி இருக்கின்றோம். இந்த படத்திற்கு மக்கள் நல்ல வரவேற்பு கொடுத்துள்ளனர். வைகை அணைக்காக நாங்கள் நிலத்தை கொடுத்த ஒரு சில கிராமங்களுக்கு தற்போதும் குடிப்பதற்கு கூட தண்ணீர் வரவில்லை. அது குறித்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தின் இரண்டாம் பாகம் நிச்சயம் எடுப்பேன், அதற்காக பணிகள் நடைபெற்று வருகிறது என தெரிவித்தார். தொடர்ந்து படத்தின் கதாநாயகன் சண்முக பாண்டியன் கூறுகையில், கடந்த ஆறு மாதமாக தேனியில்தான் படக்காட்சிகளை எடுத்தோம். எல்லா கிராமங்களும் சென்று மக்களை சந்தித்தோம். அந்த மக்களை அழைத்து வந்து படம் பார்க்க ஏற்பாடு செய்தோம். வைகை அணை தொடர்பான காட்சிகள் வரும்போது அவர்கள் ஆரவாரத்துடன் பார்த்து ரசித்து மகிழ்ச்சியாக இருந்தது. இங்குள்ள மக்களிடம் பழகியுள்ளேன். மதுரையைப் போல் தேனியும் எனக்கு சொந்த ஊராக மாறியுள்ளது என தெரிவித்தார். நான் அடுத்து நான்கைந்து படங்களில் நடிப்பதற்கு கதை கேட்டுள்ளேன். சினிமாவில் தொடர்ந்து நடிப்பேன். அண்ணன் விஜய பிரபாகரன் அரசியல் பயணிப்பார் என தெரிவித்தார்.
நினைச்சோமோ, நானும் பொன்ராம் சார், சரத்குமார் சார், நாங்கள் என்ன கொடுக்கணும்னு நினைச்சோமோ அது நடந்திருக்கு. மக்கள் நல்லா என்ஜாய் பண்றாங்க. தமிழ்நாடு மக்களும் ஆஹ், படத்தை எல்லாரும் தியேட்டர்ல போய் பார்த்துட்டு நல்ல வரவேற்பு சொ- தராங்க, நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு thank you so much. இன்னும் யாரெல்லாம் படம் பார்க்கலையோ தயவு செஞ்சு தியேட்டர்ல போய் படம் பாருங்க. உங்களோட சப்போர்ட் எங்க எல்லாருக்கும் கண்டிப்பா தேவை. அண்ட் தேனி வந்து எனக்கு இப்போ இப்போ எப்படி நான் மதுரை வந்து எங்க அப்பாவோட ஊரு சொந்த ஊருன்னு சொன்னீங்களோ, தேனியும் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஒன் ஆஃப் சொந்த ஊர் ஆயிருச்சு எனக்கு. இங்கேயே இருந்து இந்த மக்களோட பழகி நான் அப்ப சொல்றேன்.
அப்பா பொலிட்டிக்கல் கூட நிறைய நடிச்சிருக்காரு, அதனால தான் ஃபேமஸ் ஆயிருக்காரு.
ஓகே
நீங்க பொலிட்டிக்கல்
ஓகே அப்பா போலீஸ்ல தாங்க ஃபேமஸ், அதுக்கப்புறம் தான் பொலிட்டிக்கல்ல ஃபேமஸ்.
நடிச்சிருக்காரு, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
புரியல.
பொலிட்டிக்கல்லையும் அந்த மாதிரி தொடர்ந்து நடிக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கு.
நான் பொலிட்டிக்கல் அட்டையர்னு தான் நான் சொன்னேன். ஸோ எல்லாருமே தானே நான் ஒரு ஆக்டரா ட்ரை பண்ணி ஆகணும். அந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றா ட்ரை பண்றேன். அது நல்லா இருக்கா இல்லையான்னு மக்கள் நீங்க தான் எனக்கு சொல்லணும். அதே மாதிரி தான் இந்த படம் கொம்பு சீவியும் பண்ணேன். இப்போ வரைக்கும் அதுதான் சொல்றேன், நல்ல வரவேற்பு வந்திருக்கு. இன்னும் மக்கள் எனக்கு வந்து நான் இதோட பெட்டரா பண்ணிருக்கணுமா, இதுவே இன்னும் நல்லா- நல்லா இருக்கான்னு உங்க மக்கள் நீங்க எனக்கு ஆதரவு கொடுக்கறது சொல்றதை பொறுத்து தான் இருக்கு.
இப்ப என்ன மாதிரியான கதை?